அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் என்றாலே பொதுவாக நம்மவர்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடியது அவர்கள் மிகப்பெரிய மகத்தான ஆற்றல் பொருந்தியவர்கள், கடவுளுக்கு நிகரான ஆற்றலோடு இருப்பவர்கள். அவர்களிடத்திலே சென்று நம்முடைய உலகியல் சார்ந்த உடலியல் சார்ந்த துன்பங்களுக்கெல்லாம் தீர்வை கேட்டால் கொடுத்தே தீர வேண்டியது கட்டாயம், அதற்காகவே அவர்கள் அவதரித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் புரிந்திருக்கிறார்கள். சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி காய்ச்சலை நம்மால் தாங்க முடியவில்லை. தான் படுகிற வேதனையை பற்றி மற்றவர்களிடத்திலே சொன்னால் சரியாகிவிடும் என்று சொன்னாலும் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும், என்னுடைய வேதனை எனக்குத்தான் தெரியும், உனக்கென்ன தெரியும் என்று சொல்லுவதை நாம் அனைவரும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சித்தர்கள் என்று சொன்னால் ஏதோ அவர்கள் ஏலியன்கள், வேற்று கிரகத்திலே இருந்து வந்த மனிதர்கள், அவர்கள் எந்த காலத்திலும் எந்த விதமான துன்பத்தையும் சந்தித்ததில்லை, அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலோடு வந்திருக்கிறார்கள், அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் மனிதர்களுக்கு கொடுத்தே தீர வேண்டியது கட்டாயம், அதுதான் சட்டம் என்பதாக பேசியும் வருகிறோம். சித்தர்கள் என்றாலே மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டியதுதானே கடமை, அதை விட்டு அவர்களுக்கு எதற்கு சித்தர்கள் என்று பெயர் என்று சொல்லுபவர்களும் கூட இருக்கிறார்கள். சித்தர்கள் ஏன் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை தீர்த்து வைக்க முன்வரவில்லை என்று வினா எழுப்புபவர்களும் கூட அதிகம்தான். தொடர்ச்சியாக இது போன்ற வினாக்கள் நம்மிடத்திலே எழுப்பப்படுகிறது. இதற்கான விளக்கத்தை நாம் சில பதிவுகளிலே சொல்லியும் வந்திருக்கிறோம். கடுமையாக உழைத்து அரும்பாடுபட்டு உருவாக்கிய சொத்தை, திரவியத்தை அத்தனை சுலபமாக மனிதர்கள் மற்றவருக்கு தர விரும்புவதில்லை. அப்படி இருக்கும்போது தங்களுடைய சொத்து தங்களுக்கே சொந்தம் என்று இருக்கக்கூடிய மனிதர்கள் சித்தர்கள் அரும்பாடுபட்டு திரட்டி வைத்த ஞானம் அல்லது ஆற்றலை சுலபமாக தனக்கு தந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதிலே என்ன நியாயம் இருக்கிறது என்பது நமக்கு விளங்கவில்லை. வள்ளல் பெருமகனார் அவ்வளவு சுலபத்திலே ஞானத்தை பெற்றுவிடவில்லை, அவ்வளவு சுலபத்திலே பராபர தத்துவத்தை அடைந்துவிடவில்லை. அவர் பட்ட துன்பங்கள், பட்ட வேதனைகள், பட்ட மரண அவத்தைகளை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவுகளிலே அவரே அவருடைய வாயால் சொல்லுவதை கேட்க முடிகிறது. என் பெரும் குணமே, என் பெரும் கருத்தே, என் பெரும் தயவே, என் பெரும் கதியே. எனக்கு கதி என்று வந்திருந்தது பராபரம் மட்டுமே. என்னுடைய குணத்தை நற்குணமாக மாற்றியமைத்ததும், என்னுடைய கருத்துக்களிலே என்னுடைய சிறுவயது முதலே இருந்து வந்திருந்த பலவிதமான குழப்பங்களை தீர்த்து வைத்து என்னை தெளிவான சிந்தனையோடு மாற்றி அமைத்ததும் தயவாக கருணையாக பராபரம் செய்த நல் உதவியே என்று குறிப்பிடுகிறார்.
ஆறு திருமுறைகளை பாடியிருக்கக்கூடிய திரு அருட்பிரகாச வள்ளலார் ஆரம்பத்திலே பக்திமயமாகவே இருந்தார் என்பது அவருடைய வாழ்க்கை சரிதத்திலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு பக்தி பூண்டிருந்தும் கூட எந்த விதமான ஞான முன்னேற்றமும் கிடைக்காது போன காரணத்தால் அது குறித்தான பயிற்சிகளை மேற்கொண்டு கடுமையாக உழைத்து கடுந்தவம் இயற்றி மிகப்பெரிய ஆற்றல்களை கைவரப் பெற்றார். அது காரணமாகவே தனக்கு ஆனந்தம் வந்தது என்பதையும் அறிவித்தார். என் பெரும் பதியே, என் உயிர் ஏலே, என் பெரும் நிறைவே, என் தனி அறிவே, என்னுள்ளிருந்தே எல்லாமே வந்தது என்பதை அப்போது நான் புரிந்து கொண்டேன் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். வெளியிலே இருந்து எனக்கு ஞானம் வந்துவிடவில்லை. வெளியிலே இருந்து யாரும் எனக்கு அதை ஊட்டிவிடவில்லை. என்னுடைய பதியாக எனக்குள்ளே இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருந்த என்னுடைய ஜீவன், என்னுடைய உயிர்தான் என்னை இந்த நிலைமைக்கு உயர்த்தி கொடுத்தது. அதை அடைவதற்காக நான் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல என்று நினைவு கூறுகிறார் வள்ளல் பெருமகனார். கடும் உழைப்பின் காரணமாக, கடும் தவத்தின் காரணமாக ஒரு மிகப்பெரிய நிறைவான நிலை எனக்கு ஏற்பட்டது. அந்த நிறைவான நிலையை எனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் என்னுடைய அறிவே அன்றி வேறல்ல என்று குறிப்பிடுகிறார். இதே கருத்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், அறிவு என்பது ஆணாகும், மனம் என்பது பெண்ணாகும். எப்போது பெண்ணை ஆண் அடக்கி ஆள்கிறானோ அப்பொழுதே புருஷன், அதுவரையிலும் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அலிகள் என்று கூறியிருந்த கருத்துக்கள் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. என்ன நடந்தது வள்ளலாருக்கு சொல்லுகிறார் பாருங்கள். தோல் எல்லாம் குழைந்திட, சூழ் நரம்பு அனைத்தும் மேல் எல்லாம் கட்டு அவை விட்டு விட்டு இயங்கிட, என்பெல்லாம் நெக்கு நெக்கு ஈரடை நெகிழ்ந்திட, மென்புடை தசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட. நான் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. என்னுடைய தோல் முழுவதும் எரிச்சலோடு குழைந்து போயிற்று. என்னுடைய உடலிலே இருந்த நரம்புகள் எல்லாம் கடுமையாக வலிவேதனைகளை கொடுத்தன. விண் விண் என்று என்னுடைய உடல் முழுவதும் ஒரு வலிவேதனை பரவியது. ஒரு சமயம் இயங்குவதும் மறுசமயம் மரத்து போவதுமான தன்மைகள் எனக்கு ஏற்பட்டன. கை கால்கள் அவ்வப்போது மரத்து போயின. உணர்ச்சியற்றவைகளாக என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்பும் தசையும் மாறிப்போனது. என் தோல் கூட மிகவும் கடுமையாக எரிச்சலும் வேதனையும் கொண்டு கடுமையான துன்பத்தை கொடுத்தது. அது மட்டுமல்ல, என்னுடைய எலும்புகளிலே எல்லாம் உருக்கி பாயும் விதமான ஒரு வலிவேதனை ஏற்பட்டது. நெக்கு நெக்கு எனக்கு எலும்புக்குள்ளே குடைச்சலான வலிவேதனைகள் ஏற்பட்டன. நெகிழ்ந்து போனது. எலும்புகள் பலமில்லாமல் போய்விட்டதை போன்ற ஒரு பாவனை ஏற்பட்டது. என் உடலிலே இருந்த தசைப்பகுதிகளே எல்லாம் முழுவதுமாக தளர்ந்து போயின. அடடா, கொஞ்ச நஞ்சமல்ல நான் பட்ட துன்பங்கள். கடுந்தவம் இயற்றிய போது உடலிலே தகித்து கனன்று மேலெழும்பிய வெப்பத்தின் காரணமாக பற்பல விதமான நோய் தொல்லைகளை எல்லாம் நான் தாங்கித்தான் இந்த நிலையை பெற்றிருக்கிறேன். அத்தனை சுலபத்திலே பராபரம் தன்னை எனக்கு தந்துவிடவில்லை, என்னை பராபரம் எடுத்துக்கொண்டு விடவும் இல்லை. அத்தனை கடுமையான துன்பங்களை கடந்துதான் நான் வந்திருக்கிறேன் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார் வள்ளல் பெருமகனார். இரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, சுக்கிலம் உரத்து இடை பந்தித்து ஒரு திரளாயிட, மடலெல்லாம் மூளை மலர்ந்திட, அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. என்னுடைய குருதியிலே கடுமையான வெப்பம் ஏற்பட்டது. இரத்த பித்தம் என்று அழைக்கப்பட்ட நிலையிலே என்னுடைய தேகத்திலே கடுமையான வெப்பம் அதிகரித்தது. அது காரணமாக சுக்கிலம் இறுகி போனது. சுக்கிலம் இறுகிவிட்ட காரணத்தால் அது காரணமாகவும் சில விதமான துன்பங்களை எல்லாம் நான் சந்தித்தேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு சமயத்திலே மூச்சு முட்டல் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் வந்துவிட்டதோ என்று எண்ணும்படியான ஒரு வேதனையை கூட நான் தடுமாற்றத்தோடு தாங்கி வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கங்களிலும் கடுமையான வலி வேதனைகள் ஏற்பட்டன. என்னுடைய மூளையிலே கூட ஏதோ மிகப்பெரிய துன்பங்கள் ஏற்பட்டு குழப்பம் ஏற்பட்டதை போன்று உணர்ந்தேன். ஒரு பைத்தியக்காரனைப் போல என்னுடைய மனநிலை மாறியது. மிகுந்த துன்பங்களை எல்லாம் நான் அனுபவித்தேன். ஆனால் இவை எதாற்றையும் அனுபவித்து முடிந்தான பிறகு சிரத்திலே இருந்து மெல்ல மெல்ல அமுதம் இறங்கி வர ஆரம்பித்தது. இறங்கி வந்த அமுதம் என் உடல் முழுவதும் பரவி பாய்ந்த போது ஒரு பரவசம் எனக்கு ஏற்பட்டது. அந்த பரவசம் வந்த போது பட்ட பாடெல்லாம் பறந்து போனது. என் துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறிய நிலையை கண்டேன் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். பொதுவாக சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் யோக வாழ்க்கையிலே ஈடுபட்டு யோகக்கலையை பயின்று யோகத்திலே வெற்றி பெற்று ஒருவன் முத்தி மோட்சத்தை பெறுவது என்பது அத்தனை சுலபமான காரியமல்ல. அது ஒரு விதவை கற்பமாகி குழந்தை பெற்றெடுப்பதற்கு ஈடான துன்பம் என்று சொல்லியிருந்தார்கள். காகபுஜண்டர் பெருமான் இது பற்றி விளக்கமாகவே சொல்லியிருந்தார். கடுமையான துன்பங்கள், ஒரு கற்பமங்கை பட்ட பாட்டை பட்டு அவள் எத்தனை கடுமையான வேதனையை துன்பத்தை அனுபவித்து ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறாளோ அது போன்ற துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதன் பிறகு அந்த துன்பத்தை தாங்கிய பிறகு குழந்தை என்று ஒன்று மடியிலே வந்து தவழ்ந்தான பிறகு பட்ட வேதனையெல்லாம் மலர்ந்து போகிறது. பூத்து குலுங்கும் புதுமலர் போல இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தையின் மலர்ந்த முகத்தையும் அதன் புன்னகையையும் பார்த்தபோது தான் பட்ட துன்பத்தை எல்லாம் தாய் ஒருவள் மறந்து விடுகிறாள். இது போன்ற நிலையைத்தான் வள்ளல் பெருமானார் தன்னுடைய யோக வாழ்க்கையிலே துன்பங்களாக அனுபவித்து அதன் பிறகு இன்பங்களாக பெற்றதாக இங்கே பகிரங்கமாக அறிவிக்கிறார். ஒன்னுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணீர் பெருகி கால் வழிந்து ஓடிட.
என்னுடைய முகத்திலே கடுமையாக வியர்த்து கொட்டும். தலையிலே ஏற்பட்ட வெப்பம் காரணமாக முகம் முழுவதும் வியர்வை வழிந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, என்னுடைய உயிருக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய துன்பம் ஏற்பட்டதைப் போல நான் உணர்ந்தேன். அதன் பிறகு அது மெல்ல மெல்ல அமைதியாக அடங்கி ஒரு சாந்தம், அமைதி என்பது என்னுடைய தேகத்தில் ஏற்பட்டதை பார்த்தேன். அது மட்டுமல்ல, இவை ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் எனக்குள்ளே ஏற்பட்டிருந்த துன்பங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்ததையும் கண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய ரோமங்கள் பொடித்திட்டன, ரோமச் செழிப்பு ஏற்பட்டது. ரோமங்கள் கொட்டி போய் மறுபடியும் புதிய ரோமங்கள் தழைய ஆரம்பித்தன. இதையெல்லாம் நான் அனுபவித்திருக்கிறேன். காரணமில்லாது ஏற்பட்ட துன்பத்தின் காரணமாக எனக்கு கண்ணீர் பெருகி ஓடியதா, அல்லது இந்த துன்பத்தின் முடிவாக நான் பராபரத்தை அடைந்துவிடப் போகிறேனே, அந்த ஆனந்தத்தை எதிர்நோக்கியிருந்த காரணத்தால் எனக்கு கண்ணீர் பெருக்கெடுத்ததா என்பது தெரியவில்லை. கண்ணீர் பெருகியது. கண்ணீர் ஆறாக பெருகி கொட்டிக்கொண்டே இருந்தது. கொட்டிய கண்ணீர் என் உடல் முழுவதும் பரவி என் கால் வழியாக ஓடி ஒரு நதி போல என் உடல் முழுவதும் பரவிச் சென்றதை நான் பார்த்திருக்கிறேன். அத்தனை கடுமையாக வேதனை துன்பத்தை தாங்கி தாண்டி என்னுடைய கண்ணீரை காணிக்கையாக்கி பராபரத்திடமிருந்து ஆனந்தத்தையும் அன்பையும் நான் பெற்றேன். அத்தனை சுலபத்திலே இவற்றை நான் அடைந்துவிடவில்லை என்று இங்கே அறிவிக்கிறார். வாய் துடித்து அலறிட, வளர் செவி துணைகளில் கூயிசை பொறியலாம் கும் எனக் குட்டிட, மெய்யெல்லாம் குளிர்ந்திட, மென்மார்பு அசைந்திட, கையெல்லாம் குவிந்திட, காலெல்லாம் சுலவிட, மனம் கனிந்து உருகிட, மதி நிறைந்து ஒளிர்ந்திட, இனம் பெரு சித்தம் ஏய்ந்து கழித்திட, அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பு அமைத்திட, சகம் காண உள்ளம் தழைத்து மலர்ந்திட. என் வாய் துடித்தது. வாயிலே இருந்து வார்த்தைகள் வரவில்லை. உதடுகள் துடித்துக் கொண்டே இருந்தன. துன்பம் தாள முடியாமல் வாய்விட்டு கதறவும் முடியாதபடியாக வேதனைகளை சந்தித்தேன். என்னுடைய செவித்துளைகளிலே கூ என்று ஒரு வகையான ஓசை கிளம்பியது. பற்பல வண்டுகள் சேர்ந்து கிளப்பக்கூடிய ரீங்காரத்தைப் போல காதுகளுக்குள்ளே காது மடல் அடைத்து திறந்த போது ஏற்படக்கூடியதைப் போன்ற ஒரு கூர்மையான ஓசை என்பது எனக்கு கேட்டது. காது வலித்தது, தலை வலித்தது, கண்கள் வலித்தன. இப்படிப்பட்ட வேதனைகளை எல்லாம் தாங்கி வந்தேன். திடீரென்று என் உடல் குளிர்ந்து போய்விட்டது. என் மார்பு அசைவில்லாமல் நின்று போனது. இதோ மரணம் வந்து விட்டதோ என்று எண்ணுவதைப் போன்ற ஒரு துன்பத்தை நான் சந்தித்தேன். அந்த நிலையிலே என்னையும் அறியாமல் கைகளை கூப்பி, இறைவா என்னை காப்பாற்று, பராபரமே என்னை காப்பாற்று, இதோ மரணத்தை சந்திக்கப் போகிறேன் போலிருக்கிறதே, இந்த பிறவியும் எனக்கு வீணாகி போனதா, இன்னும் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய துன்பம் எனக்கு வந்துவிட்டதா, ஐயகோ என் நிலை இப்படி ஆனதே என்று அரற்றி அழுது புலம்பி கையெடுத்து கும்பிட்டு பராபரமே என்னை காப்பாற்று என்று கதறினேன். இத்தனை துன்பங்களையும் நான் கடந்துதான் வந்திருக்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக வாழ்க்கையிலே sidhavithya முதலாகிய யோக பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு இதுபோன்று பல துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்துதான் வந்தாக வேண்டும் என்பதை மகான்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை வாசித்து பார்க்கும் போதுதான் நமக்கு தெரிய வரும். அதை விடுத்து சுருக்கு வழியிலே குறுக்கு வழியிலே எதையாவது செய்து நாம் ஞானத்தை பெற்றுவிட வேண்டும் என்று கருதி இருந்தால் அது எத்தனை மடமை என்பதை எண்ணி பாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த யோக பயிற்சியை செய்த போது தன்னுடைய மனம் கனிந்து உருகியது, தன்னுடைய புத்தியிலே ஒரு தெளிவு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, என்னுடைய அறிவு என்று சொல்லக்கூடிய சித்தம் என்பது மனதோடு இணைந்து விட்ட காரணத்தால் அப்போது தன்னால் தெளிவாக சிந்திக்க முடிந்தது என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த யோக பயிற்சியை மேற்கொண்ட போது ஒரு வகையான அகங்காரம் தனக்குள்ளே ஏற்பட்டதை பற்றியும் இங்கே வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அகங்காரம் தோன்றியது. அந்த அகங்காரத்தின் காரணமாக ஏதோ பெரிய ஆற்றல் வந்துவிட்டது, அதன் காரணமாக மற்றவர்கள் மத்தியிலே நான் என்னை மிகப்பெரிய நிலையிலே காட்டிக்கொண்டு விட முடியும் என்றெல்லாம் கூட எனக்கு தோன்றியது. அது காரணமாக இந்த உலக மக்களை எல்லாம் பிரமிக்கச் செய்யக்கூடிய சித்தாட்டங்களை செய்துவிட வேண்டும் என்றெல்லாம் எனக்குள்ளே தோன்றியது. ஆனாலும் கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள் தகாது என்பதை என்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து எனக்குள்ளே கிளர்ந்தெழுந்த ஆங்காத்தின் அகங்காரத்தின் அதிகரிப்பை அப்போதே நான் மெல்ல மெல்ல சுட்டு அகங்காரம் வராதபடியாக தவிர்த்து கொண்டு விட்டேன் என்று குறிப்பிடுகிறார். இது நமக்கும் ஏற்படச் செய்யும். யோக பயிற்சியை மேற்கொள்ளும் போது நாம் சொல்லும் வார்த்தைகள் பலிக்கும், நினைத்தவையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், கோபம் கொப்பளிக்கும், எண்ணங்களிலே கூர்மை ஏற்படுவதற்கு முன்பதாக அகங்காரம் தலைவிரித்து ஆடத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து இது அல்ல நான் தேடியது என்று எவன் ஒருவன் கடந்து செல்லுகிறானோ அவன் மட்டுமே உண்மை ஆனந்தத்தை அடைய முடியும் என்பதை வள்ளல் பெருமகனாருடைய இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட, பொறிவுறு மான்மத போதமும் போயிட, தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு அழிந்திட, சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட, உலகெலாம் விடயம் உலகெலாம் மறைந்திட, அழகிலா அருளின் ஆசை மேற் பொங்கிட, என் உளத்து எழுந்து உயிரெலாம் மலர்ந்திட, என் உளத்து ஓங்கிய என் தனி அன்பே. பராபரத்தினுடைய அன்பு என்பது அத்தனை சுலபத்தில் எனக்குள்ளே வந்துவிடவில்லை. என்னுடைய அறிவு அறிவை கொண்டு உருவாக்கி கொண்டு விட்ட நான் உருவாக்கிய என்னுடைய ஞான உடல், அந்த ஞான உடலிலே முதலாவதாக ஆனந்தம் பரவியது. அதன் பிறகு மெல்ல மெல்ல இந்த பூத உடலிலேயும் ஆனந்தம் பரவத் தொடங்கியது. அத்துணை சுலபத்திலே இது ஏற்பட்டு விடவில்லை. அது மட்டுமல்ல, எனக்குள்ளே ஏற்பட்ட ஆணவம், அகங்காரம் முதலாகிய மதங்கள், வெறிகள், என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல என்னிலிருந்து அகல ஆரம்பித்தன. என்னுடைய போதம், இதுவரையிலும் நான் கற்றிருந்த கல்வியை குறித்து நான் கொண்டிருந்த அகம்பாவம் என்னை விட்டு மெல்ல மெல்ல நீங்கியது. அது மட்டுமல்ல, அனைத்து தத்துவங்களும் ஒருங்காக என்னிலிருந்து ஒளிந்து போன அனுபவத்தை பார்த்தேன். சத்துவம் என்றழைக்கப்படக்கூடிய ஞான தனித்தன்மை என்கிற ஒன்று மட்டுமே எனக்குள்ளே நிலைத்திருந்த அனுபவத்தை பார்த்தேன் என்று குறிப்பிடுகிறார்.
தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒளிந்து விட்டது என்று குறிப்பிடுகிறார். தத்துவம் என்பது இந்த உலகம் சார்ந்து புலன்கள் வழியாக நாம் கற்றறிந்த கல்வியை கொண்டு நாம் உருவாக்கி கொண்டு விட்ட தத்துவங்கள். அந்த தத்துவங்கள் எல்லாம் உலகியல் சார்ந்தவையே அல்லாது அவை ஞானம் சார்ந்தவை அல்ல என்று புரிந்து கொண்ட மாத்திரத்திலே அவற்றை என்னிலிருந்து அகற்றிவிட்டேன் என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகமெல்லாம் விஷய ஞானத்தை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தாங்கள் கற்ற கல்வியை கொண்டு செருக்குற்றே இந்த உலகத்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செருக்கு எனக்கும் ஏற்பட்டது. ஆனால் அவையெல்லாம் ஞானத்தை நோக்கி என்னுடைய பயணத்திலே தூள் தூளாக நொறுங்கி போயின. அது மட்டுமல்ல, அழகில்லாத எந்த விதமான அளவீடும் செய்ய முடியாத அளவிற்கான ஆனந்தம் என்பது எனக்குள்ளே ஏற்பட்டது. பராபரத்தின் மீதான என்னுடைய ஆசை என்பது பொங்கி பிரவகித்து எழுந்தது. அது காரணமாக என்னுடைய உயிர் என்பது மலர்ந்தது. உயிர் மலர்ந்தது என்றால் ஜீவனுடைய பிரகாசம் மலர்ந்தது என்று இங்கே வள்ளலார் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, என்னுடைய உள்ளத்திலே ஓங்கியது அன்பு. அந்த அன்பு என்பது வந்தான பிறகுதான் எனக்குள்ளே மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்தன. அந்த அன்பு, அந்த எந்த விதமான தடையும் இல்லாத தனித்துவமான அன்பு, அந்த அன்புதான் இந்த உலகத்திலே என்னை நிலைத்திருக்கச் செய்தது. அந்த அன்புதான் பராபரம் என்பதை எனக்கு புரியப்படுத்தியது. அந்த அன்புதான் என்னை யோகியாக ஞானியாக உயர்த்தியது என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சும்மா வந்துவிடவில்லை ஞானியர்களுக்கு ஞானம். பட்ட துன்பங்கள் பல பல, அவற்றை கடந்துதான் ஒருவன் ஞானத்தை பெற வேண்டும் என்கிற கருத்துக்களை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.